40க்கு 40 தொகுதிகளிலுமே, தமிழ்நாட்டு 33 40 தொகுதிகளுமே முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் தமிழ்நாட்டை மிகப்பெரிய வெற்றி பெறும் என்கிற கணிப்புகள் மட்டுமில்லை, யதார்த்த உண்மையும் அதுதான். மக்களிடம் நாம் போட்டி என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி. பிஜேபி என்பது மிக குறைவான ஓட்டுகள் தான் பெறும், அது ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என்பதுதான் உண்மை. அந்த அவருடைய கொள்கையை இஸ்லாமியர்களை முதலில் வீழ்த்த வேண்டும். இஸ்லாமியர்களை வீழ்த்திவிட்டு இரண்டாவது தலித் மக்களை தங்களுடைய அடிமைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும். உரைக்கும் கண்டிப்பாக பிஜேபி தென் மாநிலங்களில் தோற்கடிக்கப்படும். வட இந்தியாவுக்கு ஒரு அவமான சின்னமாக இன்றைக்கு மோடி இருக்கிறார். நிச்சயமாக மோடி அரசு வீழ்த்தப்படும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நடந்துட்டு இருக்க நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்பு எப்படி சார் இருக்கிறது?
இப்போது ஒரு 2 கட்டமாக நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு 3 கட்டமாக பல மாநிலங்களில் தேர்தல்கள் நடைபெற இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இதுவரைக்குமான நிகழ்ந்த இந்த 2 கட்டமான தேர்தல்களிலும் குறிப்பாக இந்தியா கூட்டணிக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை இருப்பதாக பல்வேறு கருத்து கணிப்புகள் கூறியிருக்கிறது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 70% இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பிஜேபி என்பது எந்த ஒரு மாநிலத்திலுமே ஒரு பெரும்பான்மை பெற்று அது ஒரு மிக குறிப்பிடத்தக்க அளவில் எண்ணிக்கையை அவர்கள் பெற முடியாத ஒரு நிலைமை தான் உருவாக்கி இருக்கிறது. உண்மையாகவே மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு 3 கட்டங்கள் தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த தேர்தல்களை பொறுத்தளவு தான் மிக கடுமையான ஒரு சிக்கலான ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலைகள் நிலவுகிறது. அதில் குறிப்பாக வட மாநிலங்களில் நடைபெறுகின்ற தேர்தல்கள் என்பது பிஜேபி அவங்களத்தான் ரொம்ப நம்பி இருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த அயோத்தியில் ராமர் கோயில் கட்டின விஷயமா இருக்கட்டும், அல்லது இன்னும் இருக்கக்கூடிய பல்வேறு அவங்க இந்துக்கள் என்கிற போர்வையில் அவர்கள் பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை வேலைகளுமே தங்களுக்கு வாக்குகளாக மாறும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே என்னென்னு பார்த்தா பிஜேபி ஆள்ற குஜராத்திலே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் போன முறை மாதிரி அவங்க நிச்சயமாக இந்த தேர்தலை வந்து அவங்க ஜெயிக்கவே முடியாது. அதே மாதிரி டெல்லியிலையும் சரி, குறிப்பாக டெல்லி, பஞ்சாப் அல்லது வட மாநிலங்களில் இன்றைக்கு ஆம் ஆத்மி கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தோடு இருக்கிறது. அவர்களை வீழ்த்துவதற்காகவே இன்றைக்கு அவர்களை வந்து தேர்தல் பணி செய்ய விடாமல் அவர்களை தடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இன்னைக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். அவருடைய கைது என்பது பிஜேபி ஒன்று நினைச்சது, ஆனால் நடந்தது வேறு. நடந்தது இன்னைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஆதரவாக பல மாநிலங்கள் வந்து இன்னைக்கு பொங்கி எழுந்து கொண்டிருக்க நம்ம பார்க்குறோம். அதனால் வந்து இந்த கைது ஒரு மிகப்பெரிய பிஜேபிக்கு பின்னடைவு தான் ஏற்பட்டிருக்குது. அதே போல் இப்போ தென் மாநிலங்களில் குறிப்பாக கர்நாடகாவை அவங்க ரொம்ப நம்புகிறாங்க. அந்த கர்நாடகாவில் வந்து இப்போ இவ்வளவு நாள் நிவாரண நிதி வெள்ளத்துக்கோ இயற்கை பேரிடர்களுக்கோ வளர்ச்சி திட்டங்களுக்கோ நிதி ஒதுக்கீடு செய்யாதவங்க இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து வெறுமனே ஒரு 270 கோடியை வந்து ஒதுக்கிட்டு இன்றைக்கி கர்நாடகா மாதிரியான மாநிலங்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோடிகளை 3000 கோடிகள் வரைக்கும் வந்து ஒதுக்கி இருக்க நம்ம பார்க்குறோம். இப்படியாவது நம்ம ஓட்டுகளை பெற்றுவிட முடியுமா என்கிற ஒரு நோக்கத்தோடு தான், அதாவது எங்கே போனாலுமே பிஜேபி எங்களுக்கு என்ன பண்ணுச்சு, எங்கள் மாநிலத்துக்கு என்ன பண்ணுச்சு, பிஜேபி ஆளுகிற மாநிலங்களுக்கு தான் அவங்க செய்கிறாங்க என்கிற அந்த கேள்வி நிறைய வந்துட்டு இருக்கு. அதனால் அவங்களால அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள முடியாமல் இப்போது நிதி ஒதுக்கீடை வந்து கர்நாடகத்துக்கு அதிகமாக ஒதுக்கி இருக்கிறதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் நிதி ஒன்றும் வரல, அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அறிவிப்பு அளவுலையாவது நம்ம ஓட்டு வங்கியை வந்து நம்ம ஒரு தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் வந்து பிஜேபி இறங்கியிருக்க நம்ம பார்க்குறோம். ஆனாலும் தென் மாநிலங்களில் முற்றிலுமாக பிஜேபி துடை தெரியப்பட்டிருக்கிறது. பிஜேபியோடு யார் சேர்ந்தாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையுமே கதையுமே முடியக்கூடிய ஒரு நிலைமை தான் நம்ம வந்து பார்க்குறோம். அதனால் இதை வந்து ஒரு வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாதிரி இங்கே தென் மாநிலங்கள் அவங்க கால் பதிக்க முடியாது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு இடம் கூட அவங்க வர முடியாது. அதை வந்து நிச்சயமாக நம்ம சொல்ல முடியும். 100% அவங்க வந்து இங்கே ஒரு இடத்த கூட அவங்க பிடிக்க முடியாது. இங்கே 40க்கு 40 தொகுதிகளிலுமே, தமிழ்நாட்டு 39, பாண்டிச்சேரியில் ஒரு தொகுதியுமாக 40 தொகுதிகளுமே முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் தமிழ்நாட்டை வந்து மிகப்பெரிய வெற்றி பெறும் என்கிற கணிப்புகள் மட்டுமில்லை, யதார்த்த உண்மையும் அதுதான். மக்களிடம் நம்ம போயிட்டுருக்குறோம், அவங்கள சந்திக்கிறோம். நானும் வந்து பல தொகுதிகளில் பிரச்சாரம் செய்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் மக்களுடைய எண்ண ஓட்டங்கள், அவங்க கொடுக்குற ஆதரவு, அவங்களுடைய யாரை பார்த்தாலுமே அவங்க கேட்குற கேள்வி, பிஜேபிக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, அவங்க யார், அவங்களுக்கு ஏன் நம்ம போடணும்? போட்டி என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டி. பிஜேபி என்பது மிக குறைவான ஓட்டுகள் தான் பெறும். அது ஒரு இடத்துல கூட அவங்க வெற்றி பெற முடியாது என்பதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் இந்தியா கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறுங்கிறதான் நம்ம பார்க்குறோம்.
சார், பிரதமர் மோடி அவர்கள் வந்து இஸ்லாமியர் மீதான வெறுப்பாக என்னதான் சார் சொன்னார்? அவர் சொன்னது சரியா சார்?
இதில் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் இஸ்லாமியர் குறித்து ஒரு வெறுப்பு அரசியலை எந்த அளவுக்கு அவர் தரம் தாழ்ந்து சொல்லியிருக்கிறாருங்கிறத நம்ம பத்திரிகைகளை படித்தோம். குறிப்பாக என்ன சொல்றாருன்னா, இந்துக்களுடைய தாலியை பறித்து கூட இஸ்லாமியருக்கு வந்து காங்கிரஸ் அரசு வந்தால் இந்துக்களுடைய தாலியை பறித்து கூட இஸ்லாமியருக்கு கொடுத்துருவாங்க, விற்றுருவாங்க அப்படிங்கிற ஒரு கீழ்த்தரமான ஒரு செய்தி. இதை வந்து சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இதை காங்கிரஸ் தான் இப்படி சொல்லிச்சு, அவங்க தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது காங்கிரஸ் சொல்லாத ஒரு செய்தியை காங்கிரஸ் சொன்ன முஸ்லிம்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும் என்று சொன்ன ஒரு விஷயத்தை அப்படியே வந்து அதை வேறு மாதிரி வந்து அதை டைவர்ட் பண்ணி மக்களுடைய உணர்வுகளை டச் பண்ணுற மாதிரி அவங்களுடைய எளிதில் போய் அவங்கள வந்து அவங்களுடைய மனசை வந்து கலைக்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து ஒரு பொய்யான செய்தியை வந்து சொல்கிறார். மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது அவர் என்ன சொன்னார்? இங்கே வந்து சிறுபான்மை மக்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுடைய வளர்ச்சியில் காங்கிரஸ் அரசு நிச்சயமாக முக்கியமான பங்காற்றும், மற்றவர்களை விட சிறுபான்மை மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு செய்தியை மற்றவர்கள்ட்ட இருக்கிற சொத்தையெல்லாம் பிடுங்கி சிறுபான்மைக்கு கொடுத்துருவாங்க, உங்கள் தாலியை கூட பிடுங்கி கூட சிறுபான்மை மக்களுக்கு கொடுத்துருவாங்க என்று ஒரு பொய்யான ஒரு செய்தி இன்றைக்கு பிரதமர் மோடி வந்துட்டு எவ்வளவு தூரம் இட்டுக்கட்டி அதை சொல்ல முடியுமோ, மிகைப்படுத்தி சொல்ல முடியுமோ அந்த வேலையை பிரதமர் மோடி வந்து செய்கிறார். இது மாதிரியான ஒரு கேடுகெட்ட ஒரு பிரதமரை நம்ம நாடு இதுவரைக்கும் சந்தித்தது கிடையாது. ஒரு வெக்கங்கெட்ட ஒரு பிரதமர். இந்த பிரதமரை வச்சு நம்ம வந்து எப்படி இந்தியா வந்து தலை நிமிர செய்யணும்னு சொன்னோம்னா எப்படி தலை நிமிர சொல்லுங்கள்? ஒரு கட்சி வந்து ஒரு தேர்தல் அறிக்கையில் ஒன்று சொல்லுதுன்னா அதை அப்படியே வந்து இட்டு கட்டி அதை வேறு விதமாக பொய்யா வந்து எடுத்து சொல்கிறது. இதை வந்து அவங்க தேர்தல் பரப்புரையில் நமக்கு இது ஒரு மிகப்பெரிய கை கொடுக்கும்னு நினைக்கிறேன். மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது, எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் பிரதமர் மோடியினுடைய இந்த இது வந்து இஸ்லாமியர் மேலே ஒரு வெறுப்பு பேச்சு, ஒரு வெறுப்பான ஒரு அரசியலை வந்து அவர் இன்னைக்கு வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கிறார். இது வந்து ஒரு அரசியலுக்காக தேர்தலுக்காக பேசலை, அவங்க கொள்கையே தான். அவருடைய கொள்கையை இஸ்லாமியர்களை முதலில் வீழ்த்த வேண்டும். இஸ்லாமியர்களை வீழ்த்திவிட்டு இரண்டாவது தலித் மக்களை தங்களுடைய அடிமைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டும்.
தலித் மக்கள் ஏவல் வேலைகள் எப்படி மனு தர்ம சாஸ்திரம் என்ன சொல்லுகிறதோ அந்த மனுஸ்மிருதியினுடைய கொள்கையை கொண்டு வர வேண்டும். அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் மற்றவர்களுக்கு அடிமை வேலைகளை செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த அவங்களுடைய கொள்கையாகவே இருக்குது. அப்போ பிற்படுத்தப்பட்ட மக்கள் அதிகாரத்துக்கு கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து அதிகாரத்துக்கு கொண்டு வர்றது கிடையாது. முழுக்க முழுக்க பார்ப்பனர்களுடைய அதிகாரம் தான் இருக்கும். பார்ப்பனர்களுடைய அதிகாரத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களை அடியாட்களாக பயன்படுத்தி தாழ்த்தப்பட்ட மக்களையும் இஸ்லாமியர்களையும் கருவறுப்பது என்பதுதான் இவர்களுடைய முக்கியமான வேலையாகும். அந்த வேலையை தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் பிறந்த இந்த மண்ணில் வந்து ஒருபோதும் அவங்களால் ஜெயிக்க முடியாது. தமிழ்நாடு மிக தெளிவான ஒரு முற்போக்கு மாநிலம். தமிழ்நாடு, கேரளா, இதுபோல் தெலுங்கானா, இன்றைக்கு ஆந்திரா, இங்கே இருக்கக்கூடிய கர்நாடகா, இது போன்ற பல மாநிலங்களும் இன்றைக்கு பிஜேபி ஆட்சி துடை தெரியப்பட்டிருக்கு. அது வந்து இந்த தேர்தலும் நிச்சயமாக அந்த ஒரு உண்மையை உலகத்திற்கு உரைக்கும். கண்டிப்பாக பிஜேபி தென் மாநிலங்களில் தோற்கடிக்கப்படும். வட மாநிலங்களில் அவர்கள் ஓரளவுக்கு வந்தாலும் கூட ஆட்சியை பிடிக்கின்ற அளவிற்கு பிஜேபிக்கு நிச்சயமாக பெரும்பான்மை கிடைக்காது என்பதுதான் நம்முடைய கருத்து. இதில் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பு என்பது அவர்கள் எந்த அளவுக்கு வந்து தேர்தலுக்காக, அதாவது இஸ்லாமியர்களை திட்டினா இந்துக்களுடைய வாக்குகள் விழும் என்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து அவங்க செய்கிறாங்க. இன்றைக்கி கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ போயிருக்குது, இன்றைக்கி மற்ற விலைவாசி உயர்வு எந்த அளவுக்கு போயிருக்குது, மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்குது. அப்போ இதெல்லாம் பேசாமல் இப்படி ஒரு ஒரு பிரித்தாளுகின்ற ஒரு சூழ்ச்சியாக பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த ஒரு முறை என்பது நிச்சயமாக இது ஒரு கேடுகட்ட முறையாக இருக்கிறது. எந்த ஒரு பிரதமரும் இது போன்ற ஒரு கருத்துக்களை, இது போன்ற வார்த்தைகளை உதித்தது கிடையாது. இவர் மிகப்பெரிய ஒரு இந்தியாவுக்கே ஒரு அவமான சின்னமாக இன்றைக்கு மோடி இருக்கிறார். நிச்சயமாக மோடி அரசு வீழ்த்தப்படும், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும். அப்பொழுது ஆட்சிக்கு வரும் பொழுது இங்கு இருக்கின்ற அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு பாதுகாக்கின்ற வகையில், ஏன்னா மோடி அரசினுடைய நோக்கமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டு மனுதர்ம சட்டத்தை கொண்டு வர வேண்டும், அதை பெரும்பான்மை மக்களுடைய விருப்பமாக அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்ல மனு தர்ம சாஸ்திரம் தான் ராமருடைய சட்டமாக சொல்லுகிறது. அந்த ராமருடைய கோயிலை நாங்கள் திறந்து விட்டோம், அடுத்து ராமருடைய ஆட்சியை அவருடைய சட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்பதுதான் இவர்களுடைய அடிப்படையான நோக்கமாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த நோக்கம் வீழ்த்தப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நன்றி சார்.
நன்றி.